வணக்கம். இன்றைக்கி டேஸ்டியான mutton biryani எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் என்னென்னு பார்க்கலாம்.
நான் 5லேருந்து 6 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி, பூண்டு, ஏலக்காய், சோம்பு. ஏலக்காய் ஒரு 3 ஏலக்காவை போட்டு மிக்சியில் மொத்தமாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். 5 பெரிய சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் 7லேருந்து 8 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நான் 3/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி மட்டனை தனியாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா மட்டன் பிரியாணிக்கு நம்ம ஃபஸ்ட்டு மட்டனை வேக வச்சு எடுத்தால் தான் நம்ம டம்மில் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் குக்கிங் ஆயில் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் கிராம்பு, பட்டை, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, மராட்டி மொக்கு, பிரிஞ்சி இலை 2 போட்டு நல்லா வதக்குங்க. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. அந்த வெங்காயத்து கூடவே கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்து வதக்குனிங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிச்சு. இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம இஞ்சி, பூண்டு, சோம்பு, ஏலக்காய் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் இதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பொன்னிறமாக வதங்கிச்சு பாருங்கள் வெங்காயம். இந்த ஸ்டேஜில் தான் நாம் தக்காளி சேர்க்கணும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தாங்க நம்ம பிரியாணியில் தக்காளி சேர்க்கணும். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாம். இப்போ இதுலேயே கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்தோம் இல்லைங்களா, அந்த மட்டனை மட்டும் சேர்த்துக்கலாம். அந்த தண்ணி இருக்கட்டும், நம்ம அப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், பிரியாணி மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இதுலேயே கொஞ்சமாக உப்பு கம்மியாக இருக்கா என்னன்றதை பார்த்து உப்பையும் சேர்த்துக்குங்க. நான் தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தயிரும் போட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் வந்து பாஸ்மதி ரைஸை உல வச்சு அதில் அரிசி போட்டு ஒரே ஒரு கொதி வந்ததுமே அதை நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த சாப்பாட்டை வந்து நம்ம இந்த மசாலாவில் போட்டு மிக்ஸ் பண்ணணும். வடித்து வச்ச கஞ்ச தண்ணியை கூட எடுத்து வச்சுக்கோங்க, நம்ம டம் போடுறதுக்கு யூஸ் ஆகும். இந்த சாப்பாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த டைமில் காரம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து 5 கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன். அந்த 5 கப்புக்கு 5 கப்பு தண்ணி தான் சேம் ஊற்ற போகிறேன். அதுலேயும் அந்த மட்டன் வேக வச்ச தண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதோடு சேர்த்து அந்த 5 கப்பு தண்ணியை போட்டுக்கோங்க. ஏன்னா வேஸ்ட் ஆகாது அந்த தண்ணி. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதுலேயே நம்ம கலருக்காக கொஞ்சமாக கேசரி கலரை ஒரு கிளாஸில் கலந்துட்டு இது மேலே அப்படியே கரைச்சி லைட்டாக ஊற்றி விட்டுருங்க. இந்த சாப்பாடெல்லாம் அங்கங்கே கலராக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி தெரியறதுக்காக. இப்போ பாருங்கள், நான் மேலட்ட அப்படியே ஊற்றி விடுறேன். இந்த மாதிரி ஊற்றிட்டு மேலே கொஞ்சமாக புதினா இலையை தூவிட்டு ஒரு தட்டு போட்டு டம் போட்டுருங்க.
இப்போ பாருங்கள், எல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம வந்து இது மேலே ஒரு தட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி நம்ம ஏற்கனவே வடித்து வச்ச தண்ணி இருக்குது இல்லைங்களா, கஞ்சி தண்ணி இருக்குது இல்லைங்களா, அந்த தண்ணியை மேலே சூடாக இருக்கிறதுக்காக டம்மில் வச்சிடறோம். வச்சுட்டு கரெக்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் கேஸை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. கரெக்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் போதுங்க. ஹாஃப் அன் ஹவர் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்களா, பிரியாணி நல்லா அரிசி ரொம்பவும் குழையாமல் கரெக்டாக வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், வெந்திருக்கு. இதை வந்து நீங்கள் லைட்டாக கலரி விட்டுடுங்க. விட்டுட்டிங்கன்னா இந்த அரிசி அங்கங்கே கலர் ரைஸாக மாறிடும். இப்போது டேஸ்டியான mutton biryani ரெடி. இந்த மாதிரி ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஹோட்டல் டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். Thank you.